கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்தார் பானம் போட்டான் அவனை கொல்ல முடியலை உயிர் போகவில்லை யுத்தத்தை நிறுத்து என்று சொல்லி பிராமண வடிவம் கொண்டு போகிறார் கர்ணனிடத்திலே தலை சாய்ந்திருக்கிறது அர்ஜுனன் போட்ட தான் இருக்கு மார்பில் தலை சாய்ஞ்சிருக்கு கிருஷ்ணர் பேசுகிறார் பிராமண வடிவத்தில் வந்து ஐயோ கொடை சாய்ந்திருக்கிறது ஏதேனும் ஒன்று பெற்று செல்லலாம் என வந்தேன் தாண்டிய தரங்க கருங்கடல் உடுத்ததல உடுத்த தரணியில் தளர்ந்தவர் தமக்கு வேண்டிய தருதி நீ எனக் கேட்டேன் மேருவினிடையு இழந்தேன் நான் மேரு பருவத்திலே தவம் செய்பவன் ஏதேனும் ஒன்று பெற்று செல்லலாம் என வந்தேன் கர்ணன் காதிலே விழுகிறது யாரோ ஒரு பிராமணன் தன்னிடத்திலே யாச்சகம் என்று வந்திருக்கிறான் என்று யகோ அந்தனா கெட்டேன் இது நான் அங்க நாட்டுக்கு அதிபதியாக இருக்கின்ற காலத்திலே என்னிடத்திலே வந்து கேட்காமல் இப்பொழுது உயிர் உள்ளே இருக்கலாமா வெளியே போகலாமா என்று இருக்கிறது ஆவியோன் நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன் பாவியன் வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தனில் வந்திலையால் இந்த பாவி கொடுக்கிற காலத்தில் வராமல் இப்பொழுது வந்து கேட்கிறீர்களே இந்த கர்ணன் உயிர் பிரியும் பொழுது கொடுக்கவில்லை என்ற கெட்ட பெயர் கூடாது உயிர் போகின்ற பொழுதும் கொடுத்தான் என்ற நல்ல பெயர் வேண்டும் இருப்பதை கேளுங்கள் இருப்பதை கேளுங்கள் என்றார் கிருஷ்ண பரமாத்மா பிராமண வடிவத்தில் இருப்பவர் கேட்கிறார் இது நாள் வரை நீ செய்த புண்ணிய பலனை நீரால் தாரை வார்த்து கொடு அப்போது சோதிக்கிறார் இவன் நீர் கிடைத்தால் குடிக்கிறானா கொடுக்கிறானா அந்த இந்த பாவி இப்பொழுது போர்க்களத்தில் இருக்கிற நீர் வந்திருப்பதோ போர்க்களம் யான் நீருக்கு எங்கே செல்லுவேன் இதுநாள் வரை எந்த நீரை குடித்து இந்த உடலை வளர்த்தேனோ அது செந்நீராக உள்ளது என்று சொல்லி அந்த அம்பை எடுக்க முடியாமல் எடுத்தான் அந்த இரத்தம் ஆரை போல் பெருக்கெடுத்து ஓடியது சக்கரத்தையும் செங்கையும் ஏந்தக்கூடிய கண்ணபெருமான் ஜெகநாதன் உலகத்தையே ரட்சிக்கிற கருணாமூர்த்தி அவனுடைய கை கீழே இருக்க அவனால் படைக்கப்பட்ட அற்ப மனிதன் கை மேலே இருக்க பலருக்கு சந்தேகம் வரும் கர்ணன் புண்ணியத்தை கொடுத்தானே அதுக்கு ஒரு புண்ணியம் வருமே அதுக்கு ஒரு புண்ணியம் வருமே அவன் உயிர் எப்படி பிரிந்ததென்று அவன் சொல்லுகிறான் அந்தனரே இந்த பாவி உயிர் பிரியல் போது வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி இதுநாள் வரை நான் செய்த புண்ணியம் செய்கின்ற புண்ணியம் செய்யும் புண்ணியம் அனைத்தையும் கொடுத்தேன் நான் ஓவிலாது என் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்கனி பூவில் வாழையனும் எனக்கு நிகரல்லன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோன் சக்கரத்தையும் செங்கையும் ஏந்தக்கூடிய கண்ணபெருமான் கண்ணீர் வடித்தார் இப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பார்த்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் விட்டு கீழே இறங்கி வரும் பொழுது இவனிடத்திலே இருக்கிற புண்ணியத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தாரே தவிர இவனுக்கு எதுவும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வரவில்லை ஆனால் இப்பொழுது கொடுக்கிறேன் என்கிறார் காரணம் என்றென்றால் இதனால் வரை யார் வந்து எதை கேட்டாலும் கொடுத்து கொடுத்து தானம் என்ற சிந்தனையவே ஊட்டி ஊட்டி தன்னுடைய இரத்த அணுக்களுக்கு வளர்த்ததனால் கர்ணனுடைய இரத்தத்தை வாங்கியதால் வாங்க வந்த கிருஷ்ணனுக்கே கொடுக்க வேண்டும் என்ற அபிப்பிராயம் வந்து விட்டது வில்லி பேசுவான் அந்தனரே இந்த பாவியானவன் புண்ணியமும் செய்திருக்கலாம் செய்திருக்கலாம் எத்தனை பிறவி எடுத்தாலும் இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று உரையா இதயம் வேண்டும் அல்லல் வினையால் இன்னும் உற்பவம் உண்டாயின் எழுபிறப்பும் இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அழித்தருள வேண்டும் எல்லாரும் நல்ல கேட்டுக்கோங்கோ இதயத்தை கேட்டான் அப்புறம் விளக்கந்தரேன் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் கண்ணீர் பெருகி ஓடியது கிருஷ்ணர் நினைத்தார் உயிர் பிரியும் பொழுதும் ஒருவன் கொடுக்கிறானே பெயர்பட்ட வண்ணல் என்று தன் விசுரூபத்தை காட்ட வேண்டும் என்று நினைத்தவர் அவன் தலையை கீழே தொங்கி கிடக்கிறது தலையை எப்படி தேர்தட்டிலே தூக்கி வைக்க வேண்டும் என்று தலையை அப்படி தூக்குகிறார் இவர் கண்ணீர் வடித்தார் இவருடைய கண்ணீர் அவன் தோளிலே போய் விழுந்தது கர்ணன் நினைத்தான் தன்னிடத்திலே தானம் பெற்றுச் செல்லுகின்ற பிராமணன் அழுது கொண்டே போகிறான் திருப்தி இல்லாமல் நமக்கு வரம் என்று சொல்லிவிட்டு வந்தவர் அங்கே நாட்டுக்கு அதிபதியாக இருக்கின்ற பொழுது என்னிடத்திலே தானம் பெற்று சென்றவர்கள் திரும்பி சென்றிருக்கிறார்கள் யாரும் எனக்கு எதுவும் கொடுக்கவில்லை எனக்கு வரமளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீர்களே உமக்கு திருப்தி இல்லையா என்று தன்னுடைய இரண்டு கண்களையும் திறக்க முடியாமல் திறந்து பார்க்கிறான் இந்த நீலமேக சியாமளன் சங்கு சக்கர கதாதாரியாக பீதாம்பரதாரியாக எந்த குருவாயூரிலே பட்டத்திற்கு காட்சி அளித்தானோ எந்த திருப்பானாழ்வார்க்கு ஸ்ரீரங்கத்தில் காட்சி அளிச்சானோ எந்த ஆண்டாளுக்கு ஸ்ரீரங்கத்தில் காட்சி அளித்தானோ அந்த எம்பருமான் உயர்வர உயர்நல முடையவன் எவனவன் மயர்வரம் அதிநல மருளினன் எவனவன் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதழன் மனநே தம் தம் முறியில் வைத்த தயிர் பால்வண்ண எட்டாம் குந்தி உரலின் மிசை ஏறி இளங்கோவியர் முன் கூத்தாடி நந்தன் மனையில் யசோதை இரு கழிக்க வந்து விளையாடும் தாள் ஒரு நாளும் மறவாதாரே பிறவாதார் ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்ற ஒருவர் இல்லை பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொலி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆறுளர் கலைகணம்மா அரங்கம்மா நகருளானேன் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியா மாணவரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பனை அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறஞ்சி ஏத்துவாம் ஏ கேசவா நாராயணா நந்த நந்தனா முகுந்தா என் அப்பனே திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா இந்த மகா பாபியை உலகமே தேரோட்டி மகன் என்று சொல்லும்பொழுது நீ வந்து எனக்கு அருள் பாலித்தையே என்று சொல்ல கிருஷ்ணபரமா கண்களில் நீர் மல்க மல்க கண்ணீரால் அபிஷேகம் செய்தான் நாம் தான் பாலாலும் தேனாலும் பகவானுக்கு அபிஷேகம் செய்வோம் பகவானே தன் கண்ணீரால் ஒரு பக்தனுக்கு அபிஷேகம் செய்தான் என்றால் அது கர்ணன் ஒருவனுக்குத்தான் காரணம் கொடை வில்லி சொல்லுவான் மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்டு மனமலர் உகந்து உகந்து கைத்தல மலரால் மார்புற தழுவி கண்மலர் கருணை நீராட்டி எத்தனை எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்றான் எல்லாரும் கேளுங்க எனக்கு கொடு நான் பணத்தை கொடுன்னு கேட்கல கொடுக்கணும் இதயம் இருந்தா தானே பணம் வந்துடும் புரிஞ்சதை எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோங்கோய் அப்பொழுது கர்ணன் பேசுவான் பிரபோ கங்கா நதி உற்பத்தியான உன் திருவடியை தரிசித்தேன் துளசி மாலை அணிந்த உன் உடம்பு என்னை கட்டி தழுவுகின்ற பாக்கியம் பெற்றேன் வான் பெற்ற நதி கமழ்த்தால் வணங்க பெற்றேன் மதிப்பெற்ற திருவுள்ளத்தால் மதிக்க பெற்றேன் பெற்ற அலங்கள் துழாய் மார்பும் தை வந்து தீண்ட பெற்றேன் மகா பாபின என்னை உலகமே நிராகரிக்க நீ வந்தாய் ஐவரோடு சண்டையிட்டேன் செஞ்சோற்று கடன் கழித்தேன் என்ன போல ஒரு பாவி உலகத்தில் உண்டா இந்திரனுக்கு கவச்ச குண்டலம் கொடுத்தேன் கிருஷ்ணர் சிரிச்சர் கர்ணா அன்றைய தினம் உன் கவச்ச குண்டலத்தை வாங்க இந்திரனை அனுப்பியது நானே குந்தியை கொண்டு இரண்டு வரம் பெற்றதும் நானே அர்ஜுனனை நாகாஸ்திரம் கொல்லாமல் தடுத்ததும் நானே என்னை எல்லாரும் பாண்டவனுக்கு பிரியமானவன் சொல்றா அது தப்பு இல்லை பாண்டவனில் நீதானே மூத்தவன் அருங்கு அன்று உனது கவச்ச குண்டலம் வாங்க அழைத்தேன் கிருஷ்ணர் சரணாகதியா சொல்றார் எதுக்கு கொடை அதை அண்டர்லைன் பண்ணுங்கோ அன்று உனது கவச்ச குண்டலம் வாங்க அழைத்தேனும் குந்தியை கொண்டு உரகவாளி ஒன்றொழிய தொடாதவரம் கொள்வித்தேனும் தக்கந்தன் மகவான உரகவாளி தனஞ்சயனை கொல்லாமல் சாய்வித்தேனும் மெய்கருணை நின்புருட்டால் யானே நான் உண்மையான அன்பு வச்சிருக்கிறது உங்கள்கிட்ட தான் ஏன்னு சொல்றாரு தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும் வீரத்துல இருந்தா எல்லாரும் கொடுக்கறதுல இருந்தா கருணை மாதிரி கொடுக்கலையே அதுதான் எங்க வில்லி பாரதம் புஸ்தகத்தை எடுத்து பாருங்க செய்யுள் எழுதும் பொழுது வில்லி புத்தூரார் கர்ணன் எழுதினதே கிடையாது புஸ்தத்தை பாருங்க என்ன எழுதுறாருன்னு கண்ணன் ரெண்டு சுழினா கண்ணன் கிருஷ்ணனுக்கு கண்ணன் மூணு சுழினா இவருக்கு ரெண்டு சுழி ஏன் அவருக்கு மூணு சுழி இவனுக்கு ரெண்டு சுழி அவர் தான் இவன்கிட்ட வாங்கினார் ஒரு சுழி அங்கே போயிடுத்து புரிஞ்சுதான் தெரிஞ்சுக்கோ சகல ஜீவ சம்ரட்சகராம் கிருஷ்ணர் ஏன் கர்ணனை கொண்டாடினார் பகவான் தான் எல்லாருக்கும் கொடுக்கிறவன் நாம செய்யற வேலையை இவன் செஞ்சானே அப்பொழுதுதான் கிருஷ்ணர் சொல்றார் கவலையே படாதே எத்தனை பிறவி எடுத்தாலும் ஈகை செல்வம் கடைசியில் மோட்சமும் அடைவாய்